விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் 25வது ஆலோசனை கூட்டம் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தலைமை அலுவலகத்தில் கோலாகலமாக விழா போல் கொண்டாடப்பட்டது. விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் தலைவர் மற்றும் நிறுவனருமான திரு RR Sakthivel அவர்கள் கடந்த ஜூலை மாதம் 27ஆம் தேதி தலைமை அலுவலக திறப்பு விழாவை விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் மிக பிரம்மாண்டமாக திறக்கப்பட்டது. அன்று முதல் இச்சங்கமானது அனைத்து விவசாயிகளையும் ஒன்றிணைத்து வாரந்தோறும் வெள்ளிக்கிழமைகளில் ஆலோசனை கூட்டத்தை நடத்தி வந்தது. இந்த ஆலோசனை கூட்டத்தின் மூலம் விவசாயிகளின் பிரச்சனைகளையும் எதிர்காலத்தில் கிராமங்களில் உள்ள விவசாயிகளின் நலனுக்காக சில மாற்றங்களையும் கொண்டு வர வேண்டும் என்ற பல வழிகளில் அரசாங்கத்திற்கு எடுத்துரைத்து வெற்றியும் கண்டது. இதனால் மாவட்டங்கள் தோறும் கிளைகளை உருவாக்கி விவசாயிகளை ஒன்றிணைத்து அவர்களின் பிரச்சனைகளை அரசாங்கத்தின் முன்வைத்தது. இதன் மூலம் ஏராளமான கிராமங்களில் உள்ள விவசாயிகள் பயன்பெற்றனர். இதனை கண்ட கிளை நிர்வாகிகள் தங்கள் ஊரிலும் ஆலோசனை கூட்டம் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கைக்கு இணங்க ஒவ்வொரு ஊர்களிலும் ஆலோசனை கூட்டம் வெள்ளிக்கிழமைகளில் நடத்தப்பட்டது. தனது 21வது ஆலோசனை கூட்டத்தை விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி ஒன்றியத்துக்கு உட்பட்ட உலகலாம்பூண்டி கிராமத்தில் விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளர் காங்கையனூர் ஆர் முத்துகிருஷ்ணன், விக்கிரவாண்டி ஒன்றிய செயலாளர் கே சுரேஷ், உலகலாம்பூண்டி விக்னேஸ்வரன் இவர்கள் முன்னிலையில் நடத்தப்பட்டது. 22வது ஆலோசனை கூட்டத்தை விழுப்புரம் மாவட்டம் வல்லம் ஒன்றியம் அணிலாடி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட விலமாதேவி கிராமத்தில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் ஆலகிராமம் பி முருகன், வல்லம் ஒன்றிய தலைவர் எஸ் சந்திரசேகரன், வல்லம் ஒன்றிய செயலாளர் KG Nagendran, வல்லம் ஒன்றிய துணை செயலாளர் திரு சந்திரசேகர், கிளை செயலாளர் திரு மோகன் இவர்கள் முன்னிலையில் நடத்தப்பட்டது. 23வது ஆலோசனை கூட்டத்தை விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஈச்சங்குப்பம் கிராமத்தில் விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளர் ஆர் முத்துகிருஷ்ணன், விக்கிரவாண்டி ஒன்றிய தலைவர் ஜி மணி, விக்கிரவாண்டி ஒன்றிய செயலாளர் கே சுரேஷ் இவர்கள் முன்னிலையில் நடத்தப்பட்டது. தனது 24வது ஆலோசனை கூட்டத்தை விழுப்புரம் மாவட்டம் வல்லம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட அருகாவூர் ஊராட்சி மதுரா சிவனந்தல் கிராமத்தில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் ஆலகிராமம் பி முருகன், வல்லம் ஒன்றிய தலைவர் எஸ் சந்திரசேகரன், வல்லம் ஒன்றிய செயலாளர் KG Nagendran, Sivanandal கிளை செயலாளர் எஸ் செல்வமணி, கிளை செயலாளர் எஸ் ஏழுமலை மற்றும் 50க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் முன்னிலையில் நடத்தப்பட்டது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் வல்லம் ஒன்றிய தலைவராக இருந்த பள்ளிக்குளம் எஸ் சந்திரசேகரன் அவர்களுக்கு மயிலம் மற்றும் வல்லம் ஒருங்கிணைப்பாளராக பொறுப்புகள் வழங்கப்பட்டது. வல்லம் ஒன்றிய தலைவராக ஏ ஏ ஏழுமலை அவர்களுக்கு பொறுப்புகள் வழங்கப்பட்டது. விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் தனது 25வது ஆலோசனை கூட்டத்தை விழுப்புரம் மாவட்டம் தலைமை அலுவலகத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை மிக கோலாகலமாக விழா போல் கொண்டாடப்பட்டது.
இதில் வல்லம் ஒன்றிய செயலாளர் கல்லாங்குப்பம் KG Nagendran அவர்கள் வரவேற்புடன் சங்கத்தின் தலைவர் திரு RR Sakthivel தலைமையில் நிர்வாகிகளுக்கு பொறுப்புகள் வழங்கப்பட்டது. இதன் அடிப்படையில் ஆசரங்குப்பம் எஸ் ரமேஷ் அவர்களுக்கு விழுப்புரம் தெற்கு மாவட்ட தலைவராகவும், திருவெண்ணைநல்லூர் ஒன்றிய தலைவராக திரு மதிவண்ணனும், முகையூர் ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளராக திரு தமிழ்வேல் அவர்களும், முகையூர் ஒன்றிய இளைஞரணி செயலாளராக திரு குபேந்திரன் அவர்களும், முகையூர் ஒன்றிய இளைஞரணி துணைத் தலைவராக ஏ முருகன் அவர்களும், முகையூர் ஒன்றிய அமைப்பு செயலாளராக கே முருகன் அவர்களும், மயிலம் ஒன்றிய அமைப்பு செயலாளராக MRK Vasudevan அவர்களுக்கும் பொறுப்புகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சங்கத்தின் நிர்வாகிகள் தங்கள் தேவைகளும் கருத்துகளும் சங்கத்திற்கு தெரிவித்தனர். இவர்களைத் தொடர்ந்து சங்கத்தின் தலைவர் திரு RR Sakthivel அவர்கள் பேசுகையில், நம்முடைய அடையாளத்தை நாமே வெளிக்காட்டவில்லை என்றால் நம்முடைய உழைப்பின் மனதை அறியாதவர்கள் அதை தங்களுடையது போல் காட்டிக்கொள்வார்கள் என்றும், நம்முடைய பச்சை துண்டை நாமே தோளில் அணிய மறந்துவிட்டோம் என்றால் அதை அரசியல்வாதிகள் எடுத்துக்கொண்டு அவர்களின் ஓட்டுக்காக நம்முடைய பெயரிலேயே பிரச்சாரம் செய்கிறார்கள் என்றும், எனவே நம்முடைய ஒற்றுமையை நாம் காட்டிக்கொள்ள வேண்டும், நம்முடைய பச்சை அடையாளத்தை நாமே உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்று தெரிவித்தார்.
அன்பு சொந்தங்களே, விவசாயிகளுக்கு நாம் அடையாளத்தை காட்ட வேண்டாம், நாம் பச்சை துண்டுதான். இந்த பசுமையான துண்டுகளை போட்டுக்கொண்டு நீங்க எங்க சென்றாலும் அத்தனை பிரச்சனைகளும் நிறைவேறும். நீ தோல் மேல் உன்னுடைய அடையாளத்தை நீயே காட்டலைன்னா, ஐயா சொன்ன மாதிரி நீங்க யாரோ பச்சை துண்டு போட்டுக்கின்னு பச்சை பச்சா பொய் சொல்றேன்னு இவர் அவரை குறை சொல்றாரு.
இதில் போராட்டக்குழு ஆலோசகர் கொங்கரப்பட்டு ஜே ஜானகிராமன், தலைமை அலுவலக பொறுப்பாளர் அவையூர் எம் செந்தில்குமார், விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் ஆலகிராமம் பி முருகன், விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளர் காங்கையனூர் ஆர் முத்துகிருஷ்ணன், விழுப்புரம் தெற்கு மாவட்ட கரும்பு அணி செயலாளர் பொன்னங்குப்பம் எஸ் வீரராகவன், விழுப்புரம் வடக்கு மாவட்ட துணை செயலாளர் மேல்சேவூர் கே கோபாலகிருஷ்ணன், விழுப்புரம் வடக்கு மாவட்ட துணைத் தலைவர் காரியமங்கலம் எம் சம்பத், விழுப்புரம் வடக்கு மாவட்ட இளைஞர் அணி செயலாளர் கே சுரேஷ்குமார், விழுப்புரம் வடக்கு மாவட்ட IT VP Gopinath, Villupuram வடக்கு மாவட்ட செய்தி தொடர்பாளர் GSA Suresh, Villupuram தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் உலகலாம்பூண்டி ஆர் விக்னேஸ்வரன், வல்லம் மற்றும் மயிலம் ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் எஸ் சந்திரசேகரன், வல்லம் ஒன்றிய தலைவர் ஏ ஏ ஏழுமலை, விக்கிரவாண்டி ஒன்றிய தலைவர் ஈச்சங்குப்பம் ஜி மணி, விக்கிரவாண்டி ஒன்றிய செயலாளர் மேலக்கொந்தை கே சுரேஷ், ஒலக்கூர் ஒன்றிய செயலாளர் ஏ சுரேஷ், முகையூர் ஒன்றிய தலைவர் திரு சிவக்குமார், முகையூர் ஒன்றிய செயலாளர் திரு ராமமூர்த்தி, காணை ஒன்றிய செயலாளர் காங்கைநல்லூர் ஏ சக்திவேல், மயிலம் ஒன்றிய தலைவர் செந்தூர் கே புஷ்பராஜ், திருவெண்ணைநல்லூர் ஒன்றிய செயலாளர் கே கதிரவன், வல்லம் ஒன்றிய துணை செயலாளர் ஏ பார்த்திபன், வல்லம் ஒன்றிய பொருளாளர் R Kumarasamy, Attupatti R Ezhumalai, Kallankuppam Thiru Kannan, P Munusamy, Melsalapadi R Rajendran, Poondi S Sakthivel, Ulagalampoondi Arjunan, Peerangipuram M Kubendran, K Murugan, V Pudupalayam A Murugan, Thuduppakkam K Dhananjezhiyan, Kattanjimedu Thiru Hariharan, Thiru Sadaiyan, R Nehru, Mambakkam S Devarajan, Ma Ponnusamy, Ethamelli Ezhumalai, Melsevur R Koteeswaran, P Durai, A Thandavamoorthy, Sivanandal Mu Selvamani, Pallikulam V Kumaresan, G Munusamy, Manapakkam R Ezhumalai, M Devaraj, Sivanandal S Ayyappan, Ethanemili A Ezhumalai, Kangainallur A Jayachandran, Kallankuppam M Loganathan, Vettaikarankudisai E Kali, E Kanniyappan, Sivanandal M Ramakrishnan, Kallalipattu S Karunamoorthy, Poondi P Thirukumaran, Kangainallur K Senthilmurugan, K Sengalvarayan, G Kathiravan, Sivanandal Su Murugesan, Ko Krishnan, Mukkunam P Jayachandran மற்றும் 100க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி விழாவை சிறப்பித்தனர். இறுதியாக பள்ளிக்குளம் we Muthukrishnan அவர்கள் நன்றியுரை வழங்கினார். விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்திற்கான மாநில செய்தியாளர் கீழ் மாம்பட்டு எஸ் கோவிந்தன்.